Sri astro bakthi talks நேயர்களுக்கு சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் KS Iyengar Harihara Sharma ஐயாவும் வந்திருக்கோம். ஐப்பசி மாதத்தின் விஸ்வாவசு வருஷத்தின் ஐப்பசி மாதம் 18/10/2025 16/11/2025 வரலும் உண்டான நாட்களில் மாத கிரகங்களான சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரனுடைய மாற்றங்கள், இந்த மாதத்தில் வரக்கூடிய ஏற்றங்கள் மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம். தனுசு ராசி அன்பர்களே, மூலம், பூராடம், உத்திராடம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் குரு பகவான். இவ்வளோ நாளாக உங்களுடைய ராசிக்கு குரு 7ஆம் இடத்துல இருந்தார். இப்போ 8ஆம் இடத்துக்கு போயிருக்கார். என்ன சார் இது, ராசிநாதனே 8ஆம் இடத்துல மறைஞ்சு போயிட்டாரே, எப்படி சார் இருக்கும்? கவலைப்படவே தேவையில்லை. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல குரு உச்சம் பெறுறார். எப்பொழுதுமே இந்த தனுசும் கடகமும் சஷ்டாஷ்டகமாக இருந்தாலும் தோஷமில்லைன்னு சொல்லக்கூடியது ஜோதிட சாஸ்திரம். அதனால் கவலைப்பட வேண்டாம். உடல் உபாதைகள் இருக்காது, பணவரவு நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சரி, இந்த ஐப்பசி மாதம் 18/10/2025 16/11/2025 வரலும் உண்டான காலகட்டம் விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் வந்து பார்த்தாலேயானால் பொதுவாகவே மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரனுடைய மாற்றங்களை வச்சு தான் சொல்லுவோம். இந்த காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு 9ஆம் அதிபதியான சூரியன் 11ஆம் இடத்துல இருக்கார். சூரியன் 11ஆம் இடத்துல இருந்தாலே எந்த விஷயமாக இருந்தாலும் நினைத்த காரியம் நினைத்த நேரத்தில் நினைத்த இடத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இப்போ வந்து 9ஆம் இடத்துலேருந்து இருக்கிறவர் 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால என்ன சார் விசேஷம் அப்படின்னா, அவர் இருக்கக்கூடிய இடத்துல வந்து சுக்கிரனும் புதனும் ஒரு பெரிய மாறுதல்களை கொடுக்குறார். பரிவர்த்தனை யோகம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த பரிவர்த்தனை யோகம் அமையிறதுனால என்ன அப்படின்னா, சுக்கிரன் ஆட்சி பெற்று போகிறதுக்கு சமம். இதனால் வந்து பார்த்தேனால் சுக்கிரன் ஆட்சி பெற்று சூரியன் நீச்சம் பெற்று இருக்கிறதுனால நீச்ச பங்கம் அடையிறது. இதனால் என்ன சார் வரும் அப்படின்னா, தந்தை வழியாக வர வேண்டிய சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு வெளியூர் போய் படிக்கணும்னால மேல் படிப்பு, அதாவது MS, MD, MBA இந்த மாதிரியான மேல் படிப்பு படிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு நிச்சயமாக மேல் படிப்பு படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர பார்த்தாலேயானால் சுக்கிரன் வந்து 11ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கார். புதன் 10ஆம் அதிபதி அவர் பரிவர்த்தனையில் இருக்கிறதுனால தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். இந்த காலகட்டத்தில் புதனுடைய சஞ்சாரமும் செவ்வாயினுடைய சஞ்சாரமும் எந்த அளவுக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கும் அப்படின்றத ஐயா கிட்ட கேட்போம்.
நல்லா அற்புதமாக சொன்னீங்க. தனுர் அப்படின்னாலே குரு.
கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, சங்கு சுட்டாலும் வெண்மை தரும் அப்படின்ற குணம் கொண்டவங்க தனுராசிக்காரங்க. இவங்கள்ட்ட பொறுத்தளவுக்கு கோடி ரூபாய் இந்த கையில் கொடுத்துட்டு மரியாதை இந்த கையில் கொடுக்குறோம் அப்படின்னாக்க மரியாதை எதிர்பார்க்கக்கூடியவங்க இந்த தனுராசி அன்பர்கள். அப்போ ராசிநாதனான குரு பகவான் 8ல் இருக்கிறாரு, அங்கே உச்சம் பெற்று இருக்காரு, அங்கே அவர் சுய நட்சத்திரத்தை வாங்கியிருக்காரு. 8ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால மறைந்து வாழக்கூடிய தன்மைகள். அது என்ன சாமி மறைஞ்சு வாழணும்னா ஒளிஞ்சு வாழ, அது கிடையாது. உத்தியோகம் நிமித்தமாக, படிப்பு நிமித்தமாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பார். அவர் தனக்காரனும் ஆகி போயிட்டாரு. அப்போ அள்ளி கொடுப்பார், அள்ளி கொடுப்பார். அங்கே அவர் உச்சம் பெற்றுட்டாரு, அள்ளி கொடுப்பார், அள்ளி கொடுப்பார். அவர் சுய நட்சத்திரம் வாங்கிட்டாரு. அப்போ முயற்சி மட்டும் நம்முடையது, முடிவு தனக்காரனான குருவுடையது. எடுத்த முடிவுகள் அத்தனையுமே வெற்றி பெறக்கூடிய மாதம். அதி அற்புதமான ஐப்பசி மாதம்னு சொல்லலாமா? அதி அற்புதமான வயசு ஐப்பசி மாதம்னு சொல்லலாம். சரி, அடுத்தது 10ஆம் இடம்ன்றது ஜோதிட சாஸ்திரத்தில் ஜீவனஸ்தானம்னு சொல்கிறோம். அங்கே 10ஆம் இடத்து அதிபதியான புத பகவானே ஆட்சி பெற்று உச்சம் பெற்று மூலத்திரிகோணம் பெற்று இருக்காரு. தொழில் செய்யக்கூடிய தனுர் ராசி அன்பர்களுக்கு தொழிலில் கடுமையான முன்னேற்றத்தை கொடுப்பாரு. நீங்கள் எதிர்பார்க்காத முன்னேற்றங்களை கொடுப்பாரு, எதிர்பார்க்காத தனவரவை கொடுப்பாரு. அடுத்தது பார்த்தோம்னா 11ஆம் இடம். 11ஆம் இடம்ன்றது நாம் செய்கின்ற தொழில் மூலியமாக கிடைக்கக்கூடிய லாபத்தை குறிக்கக்கூடியது. இதில் பார்த்தோம் அப்படின்னாக்க 9 குடையவர் 11லையும், 10 குடையவர் 10லையும், 11 குடையவர் 11லையும் கிட்டத்தட்ட ஆட்சி பெற்று நீச பங்கம் பெற்றிருக்கிறது. அதுக்கு பேர் ஜோதிட சாஸ்திரம் சொல்லியிருக்கிறது தர்ம கர்ம ஆதிபதி யோகம். அப்போ இந்த தனுர் ராசியை சேர்ந்த அன்பர்கள் அத்தனை பேருக்கும் தொழிலில் முன்னேற்றம், தொடர் முன்னேற்றம், continue improvement with consistent improvement. கிள்ளி கொடுத்துக்கிட்டு இருந்தவர் இப்போ அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டம். ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த தனுர் ராசிக்காரங்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் 18/10/2025லேருந்து 16/11/2025 வரையிலும் இதுவரை கிள்ளி கொடுத்து கொண்டிருந்தவர்கள் அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். இதை அனுபவிக்க நாம் தயாராக இருக்கணும். சரி, இதில் ஒரு சில நாட்கள் தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படிம்போம். தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்றது சந்திராஷ்டம தினங்கள்னு பேர். சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்றது உங்களுடைய ஜனன சந்திரன் இருக்கிற இடத்துலேருந்து கோல்சார சந்திரன் வரக்கூடிய நாள். ஒளிக்காரகனான மதிக்காரகனான சந்திரனுடைய ஞானக்காரகனான அப்படின்னு அதை சொல்லலாம், புத்திக்காரகன்னு சொல்லலாம். அவருக்கு ஒளி படலை அப்படின்னா புத்தி பேதலிக்கக்கூடிய காலகட்டங்கள் வரும். நாம் தவறுதலான முடிவு எடுக்கக்கூடிய காலகட்டங்கள் வரும். அந்த தவறுதலான முடிவு எடுக்கக்கூடிய காலகட்டங்கள் என்னென்னன்றதை பார்க்கலாமா? 10/11/2025, 11/11/2025, 12/11/2025 இந்த 3 நாளும் முக்கிய முடிவுகள், புதிய முடிவுகள், வெளியூர் வெளிமாநிலம் முடிவுகள் எடுக்கிறத தவிர்ப்பது சிறந்தது. சாமி, நான் ஏற்கனவே டிக்கெட் போட்டுட்டேன், போக முடியாமல் இருக்க முடியாது, நான் போக போகிறது வெளிநாடு போக போகிறேன், அந்த டிக்கெட்டை கேன்சல் பண்ணால் பிரச்சனை வரும், அங்கே இன்டர்வியூ இருக்குது, வேலையில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய தனுர் ராசிக்காரங்க, நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள சிவன் கோயிலுக்கு போங்க. அங்கே ஈஸ்வரனுக்கும் நந்தீஸ்வரனுக்கும் பால், பன்னீர், இளநீர், தயிர் வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ணிவிட்டு அந்த அபிஷேக திரவியங்களை குடிங்க. அதுக்கு அடுத்தது அங்கேயே இருக்கின்ற கோசாலையில், கோ அப்படின்னா பசு, பசு அப்படின்னா சகல தேவதைகளும் வாசம் செய்யக்கூடிய இடம் பசு. நம்ம கயாவில் போயிட்டு என்ன பண்ணுவோம்னு கேட்டிங்கனாக்க, பிண்ட பிரதானம் பண்ணி 3 பிண்ட பிரதானம் பண்ணிவிட்டு அதில் ஒரு பிண்ட பிரதானத்தை கோவுக்கு கொடுப்போம், ரெண்டுவையும் விஷ்ணு பாதத்தில் வைப்போம். கோவுக்கு கொடுக்கக்கூடிய அன்னம் அப்படின்றது சகல தேவதைகளுக்கும் கொடுக்கக்கூடிய அன்னமாகும். அதனால் கோவுக்கு அந்த மாதத்திற்கு உண்டான புல், வைக்கோல், அகத்துக்கீரை இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு போங்க. அந்த சந்திராசிரமத்தினால் வரக்கூடிய பிரச்சனைகள் சூரியனை கண்ட பனி போல் விலகிடுமா? விலகிடும். சரி, இப்போ இந்த தனுராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் சரியில்லை அப்படின்னாக்க கிடைக்கக்கூடிய நற்பலனின் தன்மை குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, என்னதான் சாமி அதுக்கு செய்யலாம் அப்படின்னாக்க, தென்குடி திட்டை அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. அது குருவோடைய ஸ்தலம். அங்கே உள்ள தாயாருக்கு ஒரு அர்ச்சனை, ஈஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை, அங்கே உள்ள குரு பகவானுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணிவிட்டு அந்த அபிஷேக திரவியங்களை வாங்கி குடிச்சிட்டு வந்தீங்கன்னாக்க இந்த தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சுமநாதனால் ஏற்படக்கூடிய கெடுபலனின் தன்மை குறையும். சாமி அவ்வளோ தூரம் போக முடியாது சாமி, ஏதாவது லோக்கலில் பரிகாரம் சொல்லுங்கள் அப்படின்னாக்க, நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள சிவன் கோயிலில் உள்ள நவகிரகத்தில் குரு பகவானின் அதிதேவதையான தட்சிணாமூர்த்திக்கு 1 54 எண்ணிக்கை இல்லாட்டி 108 எண்ணிக்கை உள்ள வெள்ளை மூக்கு கடலை மாலையை கோத்து மாலையாக போடுங்க. அதே போல் கடைசி வியாழக்கிழமையில் வெள்ளை மூக்கு கடலை சுண்டலாக பண்ணி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி வரக்கூடிய பக்தர்களுக்கு விநியோகம் பண்ணுங்க. அப்போ வரக்கூடிய பிரச்சனை, வந்த பிரச்சனை எல்லாம் நல்லபடியாக போயிடுமா? நல்லபடியாக போயிடும். சரி, மொத்தத்தில் இந்த தனுர் ராசிக்காரங்களுக்கு ஐப்பசி மாதம் 18/10/2025லேருந்து 16/11/2025 வரையிலும் என்ன நற்பலன்கள், என்ன கெடுபலன்கள், எதில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றத கன்க்ளூஷனாக நம்மளோட அஸ்ட்ரோ கேஎஸ் ஐயங்காரவங்க கொடுப்பாங்க.
ஐயா, தனுர் ராசியை பொறுத்தவரை நல்ல ஒரு ஏற்றமான காலம். அவர்களுக்கு பணவரவில் பஞ்சம் இருக்காது. எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகளால் பெருமை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர பார்த்தீங்கன்னா 9, 10 ரெண்டு பேரும் வந்து 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால தர்மகர்மாதிபதி யோகம்னு சொல்லக்கூடியது பொது பொது காரியத்துக்கு நீங்கள் நிறைய செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய வரக்கூடிய வருமானத்தில் பொது காரியத்திற்கு நிறைய செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் அபரிமிதமான ராஜயோகம் இருக்கும். தொழிலில் ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். குடும்பத்தில் எதிர்பாலினத்தவர், அதாவது கணவனுக்கு மனைவியாலும் மனைவிக்கு கணவனாலும் நல்ல ஒரு பொருளாதாரம் முன்னேற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். அது தவிர பார்த்தாலேயானால் வெளிநாடு வெளியூர் போய் படிக்கக்கூடிய பாக்கியமும் அதன் மூலியமாக அதீதமான செல்வங்களும் வரக்கூடிய காலகட்டமுமாக அமையும். படிக்கக்கூடிய மாணவர்கள், இளநிலை கல்வியெல்லாம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலமாக அமையப்போகிறது. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலமும் 95 விழுக்காடு பெரிய மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்பும் இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த 3 நட்சத்திரமும் 9 நட்சத்திர பாதமும் கொண்டது மகர ராசி. இந்த மகரம் அப்படின்னாலே மெல்ல செல்லும் கிரகமான சனீஸ்வர பகவானுடைய ஆதிக்கம் கொண்ட கிரகம். இந்த மகர ராசிக்காரங்க எப்படி செயல்படுவாங்க, என்ன செயல்படுவாங்க அப்படின்றது அவங்களுக்கும் அவங்கள படைத்த இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த ஆட்டோக்காரங்க போடுவாங்கல்ல, லெஃப்டில் கையை போட்டு ரைட்டில் போவாங்க. அதே மாதிரி அவங்களோட டிசிஷன் அவங்களால மட்டும்தான் பண்ண முடியுமே தவிர வேறு யாரும் பண்ண முடியாது. அதே போல் அவங்க சுயநலத்தோடு இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. சரி, அப்படியேற்பட்ட நபர்களுக்கு 2ஆம் இடத்துல சனி பகவான் வக்ர சனியும் மற்றும் ராகுவும் இருக்காங்க. இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க, 7ஆம் இடத்துல குரு உச்சம் பெற்று இருக்காரு, அதிசாரம் வாங்கி இருக்கிறாரு. எப்பொழுதுமே ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லி இருக்கிறது அப்படின்றது, குரு நின்ற இடத்தையும் பலப்படுத்துவார், பார்க்குற இடத்தையும் பலப்படுத்துவார். அப்போ குரு ராசியை பார்க்குறாரு. அப்போ இந்த மகர ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு வருகின்ற 18/10/2025 16/11/2025 வரும் அதி அற்புதமான மாசமாக இருக்குமா? அதி அற்புதமான மாதம் இருக்கும்னு சொல்லலாம். சரி, இதில் 10ஆம் இடத்துல நீச்சமடைஞ்ச சூரியனும் ஆட்சி பெற்ற சுக்கிரனும் அங்காரகனும் இருக்காங்க. புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறாங்க. நீண்ட நாட்களாக உத்தியோகத்துக்கு தேடிட்டு இருந்த இந்த மகர ராசி என்பவர்களுக்கு அரசு அரசு தொடர்புடைய உத்தியோகங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் தொடர் முன்னேற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன் அப்படின்னாக்க, 9க்குண்டான புதன் 10லையும், 10க்குண்டான புதன் 11லையும், அதே போல் 8க்குண்டான சூரியனும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறாங்க. அப்போ இந்த பரிவர்த்தனை யோகம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு சூரியன் நீச்சம் அடைஞ்சிருக்காரு, சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்காரு. இதுக்கு பேர் நீச பங்க ராஜயோகம். அப்போ அரசுக்கும் உங்களுக்கும் கடந்த காலகட்டங்களில் இருந்த பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் அத்தனையும் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் வாய்ப்பு மறுக்கப்பட்டு வீட்டில் முடங்கி கிடந்த அத்தனை மகர ராசி என்பவர்களுக்கும் புதிய வாய்ப்புகள், அதுவும் பார்த்தாக்க வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு ஷூட்டிங் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலியமாக கடந்த காலகட்டங்களில் வாங்கின கடன்கள் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, 11ஆம் இடத்து செவ்வாய் 10ல் இருக்கார். அடுத்தது 9 கூடையவர் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்காரு. இதை ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கிறக்கூடியது தர்ம கர்ம ஆதிபதி யோகம். அப்போ 9, 10, 11 தொடர்பு வரும்பொழுது வெற்றி வெற்றி வெற்றி. செய்கின்ற தொழில், செய்யக்கூடிய வேலைகள், நீண்ட காலமாக பதவி உயர்வு, பணவரவு எதிர்பார்த்துட்டு கண்டிப்பாக பதவி உயர்வும் பணவரவும் இந்த 18/10/2025லேருந்து 16/11/2025க்குள்ளார வருமா? கண்டிப்பாக வரும். கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. முயற்சிகள் அத்தனையுமே ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்படி சாமி சொல்கிறீங்க? மூணாம் இடமான முயற்சி ஸ்தானாதிபதியான குரு உங்களுடைய 7ஆம் இடத்துல இருந்துக்கிட்டு அவர் தன்னுடைய விசேஷமான பார்வையாக 9ஆம் பார்வையில் அவருடைய வீட்டையே பார்க்குறாரு. நீங்கள் எடுக்கின்ற நல்ல முயற்சிகள் அத்தனையுமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு ஏழரை சனியில் அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க. இந்த அவதிப்பட்டவங்களுக்கு அத்தனை பேருக்குமே வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல்நல ரீதியான தொந்தரவு இருந்துச்சு, கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் இருந்துச்சு, அது எல்லாமே இந்த அதிசாரம் பெற்ற குருவுடைய பார்வை படும்பொழுது வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா மகர ராசி என்பவர்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாமா? சொல்லலாம். இதில் பொறுத்தளவுக்கு நாம் எப்போதுமே மாசாந்திர பலன்கள் சொல்லக்கூடியது அப்படின்றது விரைவாக செல்லக்கூடிய கிரகங்கள் சூரியன், அங்காரகன், புதன், சுக்கிரன். இவங்க 4 பேரும் இந்த மகர ராசி சேர்ந்தவங்களுக்கு என்ன பலன்களை தருவார் அப்படின்றத நம்மளுடைய அஸ்ட்ரோ KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. இந்த மகர ராசிக்காரர்களுக்கு திருமண பாக்கியம் நிச்சயமாக உண்டு. சமசப்தமத்தில் குரு பகவான் கேட்கவே வேண்டாம், கண்டிப்பாக குருபலம் வந்தாச்சு. திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்கள் கண்டிப்பாக திருமண யோகம் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தேனால் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடியவரே 11ஆம் இடத்துல ஒரு மிகப்பெரிய, அதாவது அஷ்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து உங்களுடைய ராசிக்கு சூரியன், அவர் வந்து 10ஆம் இடத்துல போய் இருக்கார். நீச்ச பங்கம் அடைகிறார். பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. தொழிலில் அபரிமிதமான ஏற்றம், வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர பார்த்தோம்னா அரசு அரசாங்கம் பணிகள் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம். அரசாங்கத்தின் மூலியமாக நல்ல ஒரு அதாவது உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இது அமையும். 10ஆம் இடம் வலுப்பெற்று போகிறது. ஏன்னா நீச்சபங்கம், சூரிய பகவான் நீச்சபங்கம் அடையிறது ஒரு விசேஷம். அது தவிர பார்த்தாலே ஏன்னா 9, 10 அதிபதி பரிவர்த்தனை யோகம் பெறுறது. அது ஐயா சொன்ன மாதிரி 9, 10 அதிபதி பரிவர்த்தனை யோகம் பெறதுனால தர்மகர்மாதிபதி யோகம் அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழில் ஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானத்திலே இருக்கிறது பெரிய விசேஷம். உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல வந்து சனி பகவானும் வக்கரகதியில் இருக்கிறதுனால பணவரவிற்கு எப்பொழுதுமே பஞ்சம் இருக்காது. இவ்வளோ நாளாக உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருந்தது. இந்த காலகட்டத்தில் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ராசிக்கு 4ஆம் அதிபதியான செவ்வாயும் 10ஆம் இடத்துல போயிருக்கார். அதனால் வந்து பார்த்தோம்னா இந்த மைனிங், இந்த இது ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்ஸு, அதை தவிர வந்து பார்த்தாலேனால் இரும்பு சம்பந்தமான வியாபாரங்கள், அதை தவிர இந்த குழாய் போடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள், அதை தவிர வந்து கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்ஸு, லேபர் வச்சு நிறைய வியாபாரங்கள் வேலைகள் செய்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அது தவிர வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் இந்த மாதிரியான இன்ஜினியரிங் சைட்ஸில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இந்த காலகட்டம் அமையப்படுது. 9ஆம் அதிபதியான புதனும் வந்து இப்போ மூலத்திரிகோண உச்சமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் போகிறது. அதனால் பார்த்தோம்னா தந்தையின் சொத்துக்கள் வரும், திடீர் பணவரவு, திடீர் யோகங்கள் வரக்கூடிய வாய்ப்பு, உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம், அதை தவிர சுகங்கள் நல்லபடியாக இருக்கும். வெளிநாடு வெளியூர் போய் படிக்கக்கூடிய பாக்கியமும் இந்த காலகட்டத்தில் வரும். இதனால் பார்த்தோம்னா உங்களுக்கு புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் இருக்கக்கூடிய குருவின் பார்வையே உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல விழுறது. இதனால் வந்து முயற்சிகள் எல்லாமே நல்லபடியாக இருக்கும். இளைய சகோதரர்கள் கூட நல்ல ஒரு இணக்கம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 11ஆம் இடத்தையும் குரு பார்க்குறார். அது வந்து ஒரு பெரிய விசேஷம். லாபஸ்தானத்தையே குரு பார்க்கறது பெரிய விசேஷம். லாபஸ்தான அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து 10ஆம் இடத்துல ஆட்சி பெற்று பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடியது. அதனால் வெளிநாட்டிலிருந்து திடீர் பணவரவு, அதாவது அதர் கரன்சிஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, வெளிநாட்டு இது வழியாக பணங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். ஏற்றமான காலமாக இருக்க போகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சில நாட்கள் நீங்கள் வந்து தள்ளி வைக்கிறது நல்லது. அந்த சில நாட்கள்னு சொல்லக்கூடியது வந்து சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்லுவோம். இந்த சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தை சொல்கிறது. இந்த காலகட்டத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வரும். அது என்ன, எந்தெந்த நாட்கள் வந்து இந்த மகர ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள், அதுக்கு என்ன எளிய பரிகாரம் அப்படின்றத ஐயா கிட்ட கேட்போம்.
நல்லா அற்புதமாக சொன்னீங்க. இந்த மகர ராசியை சேர்ந்தவங்களுக்கு ஐப்பசி மாதம் பிறக்கக்கூடிய நாளான 18/10/2025 சந்திராசிரமம். அப்போ மாதம் பிறக்கும்போதே எச்சரிக்கையோடு செயல்பட வேண்டிய நாள். இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க 12/11/2025, 13/11/2025 மற்றும் 14/11/2025 இந்த 4 நாட்களும் மகர ராசிக்காரங்க எச்சரிக்கையோடு செயல்படணும். யாருக்கும் வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். புதிய முயற்சிகள் தொடங்க வேண்டாம். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பயணங்கள் செய்கிறத தவிர்க்கணும். சரி, அடுத்தது இந்த மகர ராசி என்பவர்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சுமநாதனோ சரியில்லை அப்படின்னா என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னாக்க, ஒரு ட்ரிப்பு திருநள்ளாறு, காரைக்காலிலேருந்து 7 கிலோமீட்டர் இருக்கிறது திருநள்ளாறு. அந்த திருநள்ளாறுக்கு எப்படி போகணும் அப்படின்னாக்க, ஃபஸ்ட்டு நலகுளத்தில் போயிட்டு நல்லெண்ணெய் தேய்ச்சி ஸ்நானம் பண்ணிவிட்டு வஸ்திரதானம் பண்ணிவிட்டு அதில் இடது பக்கத்தில் நல களி தீர்த்த விநாயகர் மற்றும் பைரவர் சன்னிதானம் இருக்குது. அது ரெண்டுத்தையும் கும்பிட்டுட்டு ஒரு சூர தேங்காய் போட்டுட்டு நேராக கோயிலுக்கு போகிறோம். கோயிலில் தாயாருக்கு ஒரு அர்ச்சனை, எம்பெருமான் ஈஸ்வரன் தர்பாரண்ய ஈஸ்வரருக்கு ஒரு அர்ச்சனை, அதை முடிச்சிட்டு எம்பெருமான் சனீஸ்வர பகவானுக்கு ஒரு அர்ச்சனை. வெளியில் வரும்போது ஒரு 11 எள் தீபம் போட்டுட்டு வந்தீங்கன்னாக்க வரக்கூடிய பிரச்சனை, வந்த பிரச்சனை எல்லாமே தீருமா? தீரும். சாமி, எனக்கு திருநள்ளாறு போகிறதுக்கு வாய்ப்பு குறைவாக இருக்குது, நான் வேறு ஏதாவது பண்ணலாமா அப்படின்னாங்க. நீங்கள் இருக்கிற இடத்துல பக்கத்தில் உள்ள ஈஸ்வரன் கோயிலில் நவகிரகத்தில் சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை காலையில் சனி ஹோரை அப்படின்றது 6 to 7 சனி ஹோரை, அதில் 3 எள் தீபம் 9 முறை பிரதட்சணம். கடைசி சனிக்கிழமை அன்னைக்கு ஒன்று தயிர் சாதம் இல்லாட்டி எள் சாதம் பண்ணி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி விநியோகம் பண்ணுங்க. இதை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்புறம் இதை பொறுத்தளவுக்கு இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த 18/10/2025 16/11/2025 வரையிலும் மொத்த பலன்கள் என்ன நல்லது என்ன கெட்டது எதில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றத பற்றி நம்மளோட அஸ்ட்ரோ கேஎஸ் ஐயங்காரும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது மகர ராசியை பொறுத்தவரை ஏற்றமான காலம். 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக உடல் நலம் நல்லபடியாக இருக்கும். திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா அதுவும் ஐப்பசி மாதத்தில் உங்களுடைய தொழிலில் அபரிமிதமான ஏற்றம். அதை தவிர மறைந்து இருக்கக்கூடிய இடத்திலிருந்து திடீர் பணவரவு வரும். அரசாங்கத்தின் மூலியமாக உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அதாவது மெரிட் அந்த மாதிரியான விஷயங்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அங்கீகாரங்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழிலில் ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும். செய்யக்கூடிய வேலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் தந்தையின் மூலியமாக சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதை தவிர வந்து வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக இருக்கும். பொது காரியங்களுக்கு நீங்கள் செலவு பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. தாயின் உடல்நிலையும் தந்தையின் உடல்நிலையும் நல்ல ஒரு சீராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கும். 2ஆம் இடத்துல வக்கர சனி இருக்குது. இவ்வளோ நாள் குரு பார்த்துட்டு இருந்தார். அதனால் இப்போ வந்து குரு பார்வை இல்லை அந்த சனி பகவானுக்கு. பேச்சில் ரொம்ப கவனமாக இருங்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்கவே இருக்காது. மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் நல்ல ஒரு ஏற்றமான காலம் மற்றும் 95 விழுக்காடு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலமாக அமையும்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.